வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துல வந்து மீன் பிடிக்க தான் வலை விட்றோம். இந்த வலை விட்டு வலை விட்டு மீன் பிடிப்போம். இந்த இடம் பார்த்திங்கன்னா சரபங்கா நதி, சேலம் மாவட்டம். பாருங்க, விட்டுட்டு இருக்கிறாரு ஒரு மணி
போடக்கூடாது. கள்ளப்பொடியே இருக்குது.
அவ்வளோ நல்லா இருக்கு. பிடிக்க சொல்லி விட்டுட்டு இருக்கிறாரு.
என்னையா பூந்துக்கிற அது சரியா கட்டிக்கூடாது. சொன்ன கொடி.
எடுத்து விட்டுட்டு இருக்கிறாரு.
ஏய், ஊருக்கு
இந்த வாட்டில் மீன் மட்டுமானா ஃபுல் வீடியோ பார்த்துட்டு மீன் மட்டுமா இல்லையான்னு தெரியும். வலை விட்டாச்சு.
ஞாயிற்றுக்கு போறேங்கிற.
இப்படியே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கண்ணையும் எடுத்து விடணும். முள் ஓரமாக சாம விட்டு பார்த்து விடணும். முள்ளில் மாட்டிக்கிட்டு சிக்கலாயிரும்.
ரெண்டு பசங்க வரல,
போகிறாங்க. அதில் மீன் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓடுற அப்படி வலை விட்டாச்சு. பாருங்க மக்களை, மீன் மட்டுமே காத்திருப்போம்.